வந்து
அப்படியே சவதிய குழப்பி விளையாடிட்டு வந்து
அம்மான்னு சொல்லி ஆசையா சேலை முந்தி சேலையை பிடிக்க ஒரு பிள்ளை இல்லைன்னு அழுது புலம்பி இருக்கா.
சேர்த்து பிடிக்க புலம்பி இருக்கா.
ஆனா இப்ப அப்படியாம்மா?
என்னாச்சு? தன்னார ஆடுது.
ஆனா இப்ப அப்படியாம்மா?
ஆமா, இப்ப அப்படி கிடையாது ஐயா.
இப்ப அப்படியா? ஆமா, அப்படி கிடையாது இல்ல.
பிள்ளை ஒடியாந்து சேலைய பிடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
மழையில விளையாடிட்டு வந்து ஓடி வந்து முந்தி சேலையை பிடிச்சா போதும், என்ன செய்வாங்க?
ஆமா, உங்க அப்பனே வருஷத்துக்கு ஒரு நாள் ஒரு சேலையை எடுத்து கொடுக்கான், எடுத்து கொடுக்கான்.
அதுவும் அழுது அழுது எடுத்து கொடுக்க.
நான் அதை இன்னைக்கு அலுவசமா கட்டிட்டு வந்தா பெய உள்ள ஒரு நிமிஷத்துல மண்ணாகிட்ட.
ஆமா ஆமா,
குடுக்க குடுப்புல பிள்ளை நம்ம முந்தி சேலைய மறந்துரும், மறந்துரும்,
அதோட மறந்துடும். அதோட சேர் மண்ணுல விளையாடுறதையும் மறந்துடுவான், முந்தி சேலையை பிடிக்கிறதையும் மறந்துடுவான்.
மறந்துருவான். ஒடியாந்து அம்மானு பிடிக்கவையும் மறந்துருவான்.
நான் எங்க அப்பா என்னைய ராணி மாதிரி வச்சிருந்தாரு.
ஆமா, யாரப்பா?
ஆமா, அந்த அம்மாவோட அப்பா அப்படி சொல்லுவாங்க வாக்கப்பட்டு போன இடத்துல.
ஆமா, எங்க அப்பாவுக்கு நான் செல்ல பிள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல, எங்க அப்பாவுக்கு நான் செல்ல பிள்ளை.
ஆமா, எங்க அப்பா என்ன ராணி மாதிரி பாத்துக்கிட்டாரு.
ஆமா, வந்தேன்.
உன் வீட்டுக்கு வந்தா உங்க அம்மா நான் சாம்பார் வச்சா ரசம் வேணுங்க, நான் ரசம் வச்சா அவ சாம்பார் வேணுங்க.
ஆமா, அவங்களுக்கு டெக்னிக் தெரியல, சாம்பாரை ரசத்தையும் சேர்த்து வைக்கணும்.
அவளை சமாளிச்சு அது இப்ப உள்ளவங்க விஷத்தையே வச்சிருவாங்கம்மா. ஒரு அளவுக்கு மேல போச்சுன்னு வை, விஷத்தையே வச்சிருவாங்க.
ஆமா ஆமா, அந்த சாம்பார்லயே ரசம் தனியா, சாம்பார் தனியா, கூட்டு தனியா பிரிச்சிடலாம் தெரியுங்களா?
ஆனால் அந்த நாகக்கன்னி பெண்கொடியால் அதே அழுது விளம்புதா, பிள்ளை இல்லையே, குறை குடத்து தண்ணீரை எனக்கு கோரி நிறைக்க மைந்தன் இல்லை, அழுது புலம்புகின்றார்.
ஆமா, பெண் கொடியால் புலம்புகின்றாள். இல்லையே மைந்தன் இல்லையே.
அவன் பார்த்தார் நாகராஜ மன்னன்.
ஆமா, நாகராஜ மன்னன், ஏ நாகக்கண்ணி,
எம்மா ஏன் நாகக்கன்னி எதுக்கு பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு அழுது புலம்புத?
ஏன் இப்படி போட்டு அழுது புலம்புற?
இப்ப என்ன, அதாவது உனக்கு நான் பிள்ளை, எனக்கு நீ பிள்ளை, இடையில எதுக்கு இந்த தொல்லை?
என்ன? ஆமா, நான் பிள்ளை, நீ பிள்ளை. அது போட்டு கையும் காலையும் வளைஞ்சுக்கிட்டு கச கசன்ட்டு வரும்.
நம்ம ஆசையா ஒரு இடத்துக்கு கிளம்பி போக முடியுமா?
ஆமா, ஆசையா தியேட்டருக்கு படம் பார்க்க போனா அம்மா நான் வாரேன்ட்டு ஒடியாந்து நிக்கும்.
ஒன்னா வந்து நிக்கும்.
அப்படியே மீறி நம்ம கூட்டிட்டு போனாலும் படம் முடியுது வரைக்கும் பாத்ரூம் போனவங்க.
போனாலும் ஆமா, நீ படத்தை பார்த்துட்டு உட்கார்ந்துடுவ, நான் தான் ஒவ்வொரு தடவையும் கூட்டிட்டு கூட்டிட்டு போயிட்டு போயிட்டு வரணும்.
ஆமா, படம் பார்க்க முடியுமா?
முடியாதுல்ல.
அதான் வேண்டாம்.
எதுக்கு இந்த தொல்லை?
எதுக்கு இந்த தொல்லை?
வேண்டாம் இந்த தொல்லை.
நான் தான் சொல்லுத, நீ தான் கேட்க மாட்டேங்கிய.
என்னம்மா?
ஏன் அங்க சொல்லலையா நானு, நீ கோத்து விட்டுறாத. நாகக்கண்ணி சொல்லுதா நாகராஜனை பார்த்து,
பிள்ளைய பார்த்து அந்த பிள்ளை எதுக்கு?
காப்பி மணக்கு.
ஆமா, வேண்டவே வேண்டாம், அந்த பிள்ளை நமக்கு வேண்டாம் என்று சொல்லி அந்த நாகராஜன் தேவி அந்த நாகக்கன்னி வெண்கொடியால்
ஆமா, வேண்டவே வேண்டாம், நமக்கு வேண்டாம். ஆமா, அந்த நாகக்கண்ணி பெண்கொடியால் சொல்லும் பொழுது, ஆமா மன்னா,
இடத்திலே நாகராஜ மன்னன் சொல்லும் போது அவன் பார்த்தா நாகக்கண்ணி, மன்னா, பிள்ளை இல்லாத கவலை உங்களுக்கு இப்ப தெரியாது.
இன்னைக்கு தெரியாது, இன்னைக்கு தெரியாது.
நாளை ஒரு காலத்துல நம்ம ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் மாண்டு மடிந்து போனா நம்ம மையம் வீட்டுக்குள்ள இருக்கும்.
ஆமா, மாண்டு மடிந்து போனால் நம்மள மட்டமல்லாக்க வீட்டுக்குள்ள படுக்க போட்டிருப்பாங்க.
நமக்கு எங்க எங்கெல்லாம் போராட்டம்
எங்க எங்கய்யா போராட்டம்?
என்று அந்த நாகக்கன்னி பெண்கொடியால் அவ என்ன சொல்லுகின்றார்?
ஆமா, அப்புறம் மல்லாக்கதானையா போட்டிருப்பாங்க.
அவ என்ன சொல்லுகின்றார்?
என்ன என்ன சொல்லுகின்றார்?
கரையோரோ
அரையோரோ
கரையோரோ
அரையோரோ
அங்கங்காரைங்க அங்கங்காரைங்க போராட்டோ கரையோரோ அண்ணா குளத்தாங்கரையோரோ கரையோரோ
கரையோரோ கரையோரோ
ஓடா உடைங்க ஓடா உடைங்க போராட்டோ கரையோரோ அண்ணா வாய்க்காங்கரையோரோ கரையோரோ
கரையோரோ கரையோரோ.
வழி அனுப்பு வழி அனுப்பு போராட்டோ கரையோரோ. ஏ அண்ணா குளத்தாங்கரையோரம் குடம் உடைக்க போராட்டம்.
சிரிச்சுக்கோ. ஆமா, ஏன் மைக்குக்கு முத்தம் கொடுக்க?
ஆனால் வாய்க்காங்கரை ரொம்ப பிடிச்சிருக்குங்களா?
ஆமா, அப்படியா?
வாய்க்காங்கரையோரம் நம்மளை வழி அனுப்ப போராட்டம்.
ஆமா, இவனை பாரு, முத்தம் கொடுத்து முத்தம் கொடுத்து லிப்டிக்கா ஆக்கி வச்சிருக்கான்.
அது போன மேடையில போன இதுக்கு யாருக்கா ஆட்டோக்காரங்களுக்கு வச்சிருப்பாங்க.
ஆமா,
அதான் மைக்கு உதடு மட்டும் சிவப்பா இருக்கு.
அவ்வளவு செவப்பா இருக்கு.
ஆனால் குளத்தாங்கரையோரம் நமக்கு குடம் உடைக்க போராட்டம்.
ஆமா, கரையோரம் குடம் உடைக்க போராட்டம்,
ஆத்தாங்கரையோரம் அனல் மூட்ட போராட்டம்.
அனல் மூட்ட போராட்டம் வீட்டுக்குள்ள இருக்கும்.
நம்ம மையம் வீட்டுக்குள்ள இருக்கும், போராட்டம் நடக்கும்.
அங்க போராட்டம் நடக்கும்.
தங்கச்சி பிள்ளை வந்து நான் தான் கொல்லி வைக்கணும்னு சொல்லுவான்.
அக்கா பிள்ளை ஓடி வந்து எங்க சித்திக்கு நான் தான் கொள்ளி வைக்கேன்னு சொல்லுவான்.
எதுக்கு?
நல்ல நம்ம சேர்த்து வச்சிருக்க சொத்துக்கும் சுகத்துக்கும்.
சொத்துக்கும் சுகத்துக்கும்.
ஆமா,
நம்ம கையில கொஞ்சம் கடன் இருக்கட்டும்.
ஒரு 5 லட்ச ரூபாயோ ஒரு 10 லட்ச ரூபாயோ கடன் இருந்தா ஒரு பையன் கிட்ட வரமாட்டான்.
கடன் இருந்தா அது யாருன்னே எனக்கு தெரியாது, சொந்தமா தான் இருக்கும்.
ஆமா, இருக்கும்.
அது யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு தூரம் நின்னுட்டு போயிடுவான்.
ஏதோ தூரத்து சொந்தம்னு அம்மா சொன்னாங்க, ஆனா எனக்கு தெரியாது.
ஆனா கையில காசு இருக்கட்டும், ஏ அப்பா
ஆமா, தூரத்து சொந்தமா இருந்தாலும் பக்கத்து சொந்தமா ஆக்கிடுவான்.
எங்க சித்திக்கு பிள்ளை இல்லைன்னு என்னத்தான பிள்ளையா நினைச்சு வளர்த்தா
வளர்த்தா இப்படி விட்டுட்டு போயிட்டால நான் என்ன செய்யட்டும்?
அப்படின்னு சொந்தமே.
யாரு உங்க சித்தியாப்பா?
ஆமா ஆமா.
உங்க சித்தி அப்படி வளர்க்காங்களா? அதானப்பா.
ஆனா சொந்தமே இல்லைனாலும் சொந்தம் கொண்டாடிட்டு வந்துருவான்.
ஆமா, வந்துடணும்ல.
அதான் சொல்லுவாங்க, கடைசி காலத்துல போவதுக்கு முன்னாடி என் கையில 10 காசு இருந்தா தான் என்னைய என் பிள்ளைகள் பார்க்கும்
ஆமா, கையில 10 காசு இருந்தா பிள்ளைகள் பாக்காதியா, 10 காசையும் புடுங்கிட்டு விட்டுரும்.
அப்படி சொல்லுவாங்கம்மா.
ஆமா, ஆனால்
ஆனால் அந்த நாகராஜன் தேவி இந்த நாகக்கண்ணி பெண்குடியார்
இந்த நாகக்கன்னி பெண் கொடியால்
பிள்ளை இல்லாத கவலை இப்போ உங்களுக்கு தெரியாது என்று நாகராஜ மன்னனிடத்துல நாகக்கண்ணி சொன்ன உடனே அப்ப நாகராஜ மன்னன் சொல்லுகின்றார், எம்மா ஏ நாகக்கண்ணி, நான் சொல்வதை கேளு.
இப்போ உங்களுக்கு தெரியாது. சொன்ன உடனே சொல்லுகின்றார், என்ன ஏ நாகக்கண்ணி, நான் சொல்வதை நீ கேளு.
இப்ப என்ன உனக்கு பிள்ளை தானே இல்ல?
யார பார்த்து பிள்ளை இல்லைங்க, 2 சிங்க குட்டி பெத்து வச்சிருக்கேன், 2 ஆண் சிங்கம் பெத்து வச்சிருக்கேன்.
ஆமா. எதுக்கு ரெண்டு?
ஆண் சிங்கம்.
அப்படியாம்மா?
அம்மா சரி,
நேர டவுனுக்கு போ, ஆண்டினார் கடையில போய் 2 எவர் சில்வர் தட்டு வாங்கி வச்சுக்கோ.
எதுக்கியா?
2 ஆண் சிங்கம் பெத்து வச்சிருக்கல,
ஆண் சிங்கத்துக்கும் எவர் சில்வர் தட்டுக்கும் என்ன இருக்கு?
பொம்பளை பிள்ளையாவது புருஷன் வீட்டுல இருந்து புடுங்கி கொண்டாந்து போட்டு காப்பாத்திரும்.
ஆமா, அப்படிலாம் இல்லை, என் பிள்ளை அம்மாவை சூப்பரா பாத்துக்கிடுவான்.
ஆம்பளை பிள்ளைய பெத்துட்டேன்னா தட்டு எடுத்துட வேண்டியதுதான். அதான் பார்த்தேன்.
நீ பார்க்கல, அந்த உங்க அம்மாவை பக்கத்துல வச்சு வில்லடிக்கல, அதை மாத்தம் என் பிள்ளையும் பாத்துக்கிடுவான்.
ஆமா, அதுதான் சொந்த செலவுல சூனியம் வைக்கிறது.
ஐயா
வேற வழி இல்லாம கூட்டிக்கிட்டு அலைதான் ஊர் ஊரா வீடு வீடா போய் ஆவலாதி சொல்லிட வேண்டியது.
அப்படி சொல்லாதான் நாளைக்கு சாம்பார்ல உப்பு கூட கிடக்கும்,
ஆமா,
அவன் யாருமே நம்ம வீட்டுல சாப்பிட மாட்டாம்மா.
நீ தான் போய் சாப்பிடணும்.
ஆனால் ஆமா 4 வருஷம் ஆச்சு வீட்டுல சாப்பிட்டு.
ஐயோ
சாப்பாடு கிடையாது.
அப்படியா?
ஏன்னு கேளு.
மாமியார் வீட்டோட போயிட்டான்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லம்மா, என் பிள்ளை சம்பாதிக்க துட்ட பூரா என்கிட்ட தான் கொண்டு வந்து கொடுக்கணும்னு ஆறுமங்கலத்துல போய் சீட்டு எழுதி வச்சுட்டு வந்திருக்காங்க.
ஆமா, ஐயா நீ சும்மா இருயா.
அதனாலதான் வீட்டுல ஆனால் என் தாயாகப்பட்ட நாகக்கனி வெண்கொடியால், ஆமா நாகக்கனி வெண்கொடியால் அவ என்ன சொல்லுகின்றார்?
ஆமா ஆமா, நீ கொளுத்தி போட்டுருவ, நாளைக்கு தான் அது வெடிக்கும். ஆமா, என்ன சொல்லுகின்றார்?
நாகக்கண்ணியை பார்த்து நாகராஜ மன்னன் சொல்லுறார், நான் ஒரு யோசனை சொல்லுதேன் கேளு.
சொல்லுகின்றார், நல்ல கேளு.
இப்ப என்ன உனக்கு பிள்ளை இல்லை அப்படிதானே? என் அம்மா ஏ நாகக்கண்ணி, இந்த உலகத்திலே இந்த நாகலோக பட்டணத்திலே எத்தனையோ குழந்தை அம்மா அப்பா இல்லாம தாய் தகப்பன் இல்லாம ஆதரிக்க ஆள் இல்லாம அனாதையா இருக்கு.
ஆமா, என் நாகக்கண்ணியே நாகலோக பட்டணத்திலே, ஆமா, அனாதையா இருக்கு.
அதுல ஒரு குழந்தை எடுத்து நம்ம ஆசையா வளர்க்கலாமே.
ஒரு குழந்தையை எடுத்து இப்படி ஆசையா வளர்க்கலாமே.
என் அம்மா ஏ நாகக்கண்ணி, நம்ம தெத்துக்கு தான் பிள்ளை வாங்கி,
ஏ நாகக்கண்ணியே. ஆமா ராசா, ஆமா, என் நாகக்கண்ணியே.
அம்மா ஏ நாகக்கண்ணி, பணத்துக்கு பிள்ளை வாங்கி நம்ம பாசமா வளர்க்கலாமே.
ஏ கட்டக்கார தம்பி,
ஆனால்
ஆமா,
கேளியா
காசுக்கு பிள்ளை வாங்கி ஆனால் நம்ம கனகமுடனே வளர்க்கலாமே.
அப்படி என்ன வளர்க்கலாமே,
தெத்துக்கு பிள்ளை வாங்கி நம்ம திறமையா வளர்க்கலாமே
திறமையா வளர்க்கலாமே.
என்று அந்த நாகராஜ மன்னன் நாகக்கண்ணி இடத்துல சொன்ன போது அப்ப பார்த்தால் நாகக்கண்ணி வெண்கொடியார், மன்னா யார பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க?
ஆமா, சொன்ன போது. ஆமா, என்ன? உங்களை பார்த்து தான் சொன்னேன்.
ஆனால் நாகலோக பட்டணத்திலே பணத்துக்கு பிள்ளைய வாங்கி வளர்க்கலாம், தெத்துக்கு பிள்ளைய வாங்கி வளர்க்கலாம், காசுக்கு பிள்ளைய வாங்கி வளர்க்கலாம் என்று சொல்கிறீர்களே மன்னா.
என்ன? பட்டணத்திலே வளர்க்கலாம். மன்னா, என்ன
ஆனால் நான் பணத்துக்கு பிள்ளைய வாங்கி வளர்த்தேனானால்,
வளர்த்தேனானால் என்ன
அதான் பத்தியா அந்த காலத்துல உள்ளவங்களுக்கும் இந்த காலத்துல உள்ளவங்களுக்கும் அதான் வித்தியாசம்.
என்ன வித்தியாசம்
என்ன எங்க பெரியம்மா கட்டிட்டு வருது பாரு இந்த சேலை, அந்த பட்டு சேலை.
தெரிய மாட்டேது ஐயா.
எங்க
ஆமா
அதான் பாக்காங்க.
பெரியம்மா அங்க போய் டக்குன்னு 2 சுத்து சுத்திட்டு வந்துட்டாங்க.
ஆமா, என்ன
ஆனா இப்ப உள்ளவங்களா இருக்கட்டும், அது 7 மடிப்பு மடிச்சு 8 மடிப்பு மடிச்சு அந்த சேலையை கட்டிட்டு வர்றதுக்குள்ள, ஆமா
மதிச்சு புருஷன் வேற வேலை பார்க்கணும். ஆமா
ஐயா, இந்த சேலையில எவ்வளவு பேர் மயங்கி இருப்பாங்க தெரியுங்களா?
என்னய்யா எந்த சேலையில?
இந்த சேலைய சொல்லலையா நானு. அதாவது அந்த காலத்துல இப்படி அப்பள கொசவம் தானே இது. அப்பள கொசவமா பின் கொசவமாமா?
அப்பள
இல்ல. பின் கொசவமா? பின் கொசவம் வச்சு அப்படியே சேலை கட்டிட்டு அப்படி அழுக்கி அப்படி குலுக்கி ஒரு நட நடந்து வந்தாங்கன்னா மாமா மக அத்தை மகெல்லாம் அப்படியே சொக்கி பின்னாடி வருவாங்கல்ல.
ஆமா.
அடே அப்பா.
இப்பமும் தான் நாங்க பின்னு குத்துதம்ம.
ஆமா
அது நல்லாவா இருக்கு? நல்லா இருக்கியா?
ஆமா, இப்ப உள்ளதுக்கு ஏத்தாப்புல நீங்க கட்டிக்கிட வேண்டியதுதான்.
ஆனா அந்த காலத்து அந்த நடம் மாதிரி இருக்காதுல.
அதுலயும் பாரு, அந்த சேலையை மடிச்சாவது கட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா
இப்ப அதுக்குன்னு வேற தனியா ஆள் வந்தாச்சு.
ஆமையா, ஒரு சேலைய தேய்ச்சி குடுக்கறதுக்கு 500 ரூபா.
நம்ம சேலையை கொடுத்து விட்டா மட்டும் போதும், அவங்க தேய்ச்சி மடிப்பு வச்சு எடுத்துட்டு வந்து நம்ம சுத்தினா மட்டும் போதும், அத மாதிரி அவங்க தேய்ச்சி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆமா ஆமா, போதும். எல்லா பிசினஸ்.
ஆமா,
நானும் போனேன் ஒரு நாள் அதுக்கு படிக்கிறதுக்கு.
எதுக்குமா?
5-6 பட்டு சேலையை எரிச்சுட்டேன்.
அப்படி இல்லம்மா, சேலையை மடிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு இப்ப துட்டு கொடுத்து படிக்காங்க.
ஆமா, அதத்தாயா நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா.
அதுக்கு தான் படிக்க போனேன். 5-6 சேலையை எரிச்சிட்டேன்.
எது எல்லாம் ஊரா விட்டு சேலையை தானே எரிச்சிருப்போம், உனக்கு என்ன கவலை?
ஏன் சேலைய என் புருஷன் அன்னைக்கு அடிச்சு பத்தினவர் தான் இன்னைக்கு நாங்க போகல என்னிய.
அதானே. யார் அடிச்சு பத்தினாரு? அதானே.
ஆமா ஆமா
ஆனால் அந்த நாகராஜன் தேவியிடத்துல நாகராஜ மன்னன் சொன்ன உடனே அப்ப நாகக்கண்ணி பெண்கொடியால் சொல்லுகின்றார்,
ஆமா
என்ன மன்னா
மன்னா, பணத்துக்கு பிள்ளைய வாங்கி வளர்க்கலாம், தத்துக்கு பிள்ளைய வாங்கி வளர்க்கலாம், காசுக்கு பிள்ளை வாங்கி வளர்க்கலாம் என்று சொல்கிறீர்களே மன்னா.
வளர்க்கலாம் மன்னா.
ஆனால் நான் காசுக்கு பிள்ளை வாங்கி வளர்த்தேனானால்
என்ன வளர்த்தேனானால்
நான் தெத்துக்கு தான் பிள்ளை வாங்கி இப்படி தெருவரீர விட்டேனானா தெருவரு உணர்ந்திரோமா? ஏய், எனக்கு தெரிஞ்ச சேனம் ஒப்பிடுவோமா? எனக்கு காசுக்கு தான் பிள்ளை வாங்கி ஐயனை கடை தெருவில் விட்டேனா எனக்கு கடை தெருவோன் இறங்கிடுமா? என்ன கண்ட ஜனம் ஒப்பிடுமா? நம் பணத்துக்கு தான் பிள்ளை வாங்கி இப்படி பந்தலிலே விட்டேனா எனக்கு பந்தல் அது நிறைந்திடுமா? என்ன பார்த்த ஜனம் ஒப்பிடுமா? ஒப்பிடாதில்ல. என்ன செய்யாது மன்னா?
ஆமா. என்ன செய்யாது? நம்மள ஒரு நாளும் ஒன்னா சேர்க்காது.
கேட்காதில்ல, ஒரு நாளும் கேட்காது.
ஆமா, சேர்க்காது சேர்க்காது.
ஆனால் தெத்துக்கு பிள்ளைய வாங்கி வளர்க்கலாம், பணத்துக்கு பிள்ளைய வாங்கி வளர்க்கலாம்னு சொல்லுகிறீர்களே மன்னா.
ஆமா, வளர்க்கலாம் சொல்லுகிறீர்களே மன்னா.
ஆனால் தெத்துக்கு பிள்ளை வாங்கி நான் தெருவிலே விட்டேனானால்
ஆமா, இப்படி தெருவிலே விட்டேனானால்
தெருவு நிறைந்திடுமா? என்ன தெரிஞ்ச சனந்தா ஒப்பிடுமா?
ஒப்பிடாது ஒப்பிடாது.
ஒப்பிடாதில்ல.
ஒரு நாளும் நம்மளை ஒன்னா சேர்க்காது.
காசுக்கு பிள்ளை வாங்கி கடை தெருவிலே விட்டேனானால் கடை தெருவுதான் நிறைந்திடுமா?
பிள்ளை வாங்கியே விட்டேனானால் நிறைந்திடுமா?
என்ன கண்ட ஜனந்தா ஒப்பிடுமா?
ஒப்பிடாது ஒப்பிடாது மன்னா.
நாளை பின்ன அந்த குழந்தையை தத்தெடுத்து வளர்த்து குழந்தை கையில ஒரு 5 ரூபாயை கொடுத்து கடைக்கு போயிட்டு அந்த குழந்தையை அனுப்பி வைப்போம்.
வளர்த்து ஆமா அப்படியே கடத்தெருவுக்கு அந்த பிள்ளை அழகா நடந்து போகும்.
நடந்து போகும்.
பார்க்கவா என்ன சொல்லி பேசுவா?
அந்த குழந்தை நடந்து போகும்போது நம்ம சாயந்தக்கார அம்மா மாதிரி ஒருத்தி குடும்பத்தை கெடுக்கிறதுலே இருப்பா.
ஆமா
அவ அந்த பிள்ளைய பார்க்கவா என்ன சொல்லி பேசுவா?
ஆமா, குடும்பத்தெல்லாம் கெடுக்க மாட்டோம் ஐயா.
இருக்காள் நிம்மதியை கெடுத்து விட்டுருவோம்.
அது ரெண்டும் ஒண்ணுதானே?
ஆமா.
ஆனா ஏடி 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 அந்த போது பாரு, அந்த பிள்ளைதான் நாகராஜனும் நாகக்கண்ணியும் தத்தெடுத்து வளர்த்தாங்க பாரு,
அந்த பிள்ளைய பார்த்து என்ன சொல்லுவாங்க? ஆமா, அந்த பிள்ளை தான், அந்த பிள்ளை இந்த பிள்ளை தான்.
அந்த பிள்ளை இந்த பிள்ளைதான் அப்படின்னு அந்த குழந்தை காதுல கேட்கிற மாதிரி பேசுவாங்களே.
அந்த பிள்ளை காத்துல விழுத மாதிரி பேசுவாங்க பேசுவாங்களே.
அந்த வார்த்தையை அவன் கேட்டுட்டு வந்து, அம்மா அப்ப அவங்க சொன்ன மாதிரி நீங்க என்ன தத்தெடுத்து தான் வளர்க்கீங்களா,
கேட்டுட்டு வந்து, அம்மா அப்ப என்னைய நீங்க பெத்தெடுக்கலையா?
பெத்தெடுத்து வளர்க்கலையா அப்படின்னு நம்மகிட்ட ஒரு வார்த்தை கேட்டா அது வரைக்கும் அந்த குழந்தையை வளர்த்த வளர்ப்புக்கு ஒரு அருமை இருக்குமா?
ஆமா. கேட்டா இருக்காதே இருக்காதே.
ஆனால் என் கணவா ராஜமன்னா இந்த நாகலோக பட்டணத்திலே
ஆமா. என் கணவா ராசமன்னா இந்த நாகலோக பட்டணத்திலே அவ என்னையா சொல்லுகின்றார்?
அவ என்ன சொல்லி எழுத புலம்புகின்றாள்? என் கணவா ராஜமன்னா, அதான் சொல்லுவாங்க, தங்கச்சி பிள்ளை தாம் பிள்ளையா இருந்தா தவத்துக்கு என்னாதான் போவானேன்னு இருக்கான்.
என் கணவா ராசமன்னா என்னையா வேண்டாமா வேண்டாமா, ஒரு நாளும் போக வேண்டாமா.
போக வேண்டாம் இல்ல, அப்படிதானம்மா?
ஆமா, அப்படியே தான்.
அதான் தங்கச்சி பிள்ளை தாம் பிள்ளையா இருந்தா தவத்துக்கு என்னாதான் போவானேன்னு இருக்கான்.
ஆமா ஆமா.
தாம் வைக்கணும் பிள்ளை,
தாம் வெக்கணும் பிள்ளை
தன்னோடு பிறக்கணும் பிறவி.
தன்னோட பிறக்கணும் பிறவி.
ஆமா, அது 50 வயசுல பெத்தாலும் பரவாயில்ல, அவங்க அவங்க வயசுல பிள்ளை இருக்கணும்.
ஆமா, பிள்ளையா இருக்கணும்.
அப்படிதானம்மா?
அப்படியே தான் ஐயா.
என்று நாகங்கனி வெண்கொடியாய் வேண்டவே வேண்டாம், அந்த குழந்தை நமக்கு வேண்டவே வேண்டாம்
நாகக்கண்ணி பெண் கொடியா. ஆமா, அப்படி ஒரு குழந்தை நமக்கு வேண்டாம்.
என்று அவன் மேலும் என்ன சொல்லி எழுத புலம்புகின்றார்?
ஆமா. அவ என்னையா சொல்லுகின்றார்?
என் கணவா ராஜமன்னா, எனக்கு வெள்ளரிக்கா தோட்டத்தில தோட்ட எனக்கு விளையாட மைந்தனில்லை, எனக்கு கத்தரிக்கா தோட்டத்திலே
என் கணவா ராசமன்னா தோட்டத்திலே மைந்தன் இல்லையே, தோட்டத்திலே
எனக்கு காய்வறிக்க பிள்ளை இல்லை, அப்படி பூசணிக்கா தோட்டத்திலே தோட்டத்தில் எனக்கு பூ பறிக்க மைந்தனில்லை, அவ குழந்தை இல்லை என்று சொல்லி என்று சொல்லி என்று சொல்லி
பிள்ளை இல்லையே, மைந்தன் இல்லையே என்று சொல்லி
அவ குணமுடனே ஏங்குவார் ஏங்குவார் என்று சொல்லி
குணமோடு
ஓ ராஜா, என் கணவா ராஜமன்னா, வெள்ளரிக்கா தோட்டத்தில் எனக்கு விளையாட பிள்ளை இல்லை,
என் கணவா ராசமன்னா விளையாட பிள்ளை இல்லையே.
பூசணிக்கா தோட்டத்திலே பூ பறிக்க பிள்ளை இல்லையே மன்னா.
ஆமா, பிள்ளை இல்லையே மன்னா.
மன்னா, நான் என்ன பாவம் செய்தேன்?
மன்னா, என்ன பாவம் நான் செய்தேன்?
இந்த நாகலோக பட்டணத்திலே ரெண்டு துண்டு வச்சிருக்காரு.
விசில பத்தியா ரெண்டு துண்டு வச்சிருக்காரா?
ஒரு துண்டு எனக்கு தரலாம்ல?
ஒரு துண்டு கீழே விரிச்சு படுக்கிறதுக்கு, ஒரு துண்டு தலைக்கு வைக்கிறதுக்கு.
ஆனால் அந்த நாகலோக பட்டணத்திலே அது என்னமா மூணு மூணுன்னு காட்டிட்டு விசில் அடிக்காரு.
ஆமா, நாக அங்க பாரு, விசில பாரு. நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும், நீ தான் அவரை கூப்பிட்டு கேட்கணும்.
ஆனால் அந்த நாகராஜ மன்னன் நாகக்கண்ணியிடத்திலே,
நாகக்கண்ணியிடத்திலே
நாகக்கண்ணி நாகராஜ மன்னன் கிட்டே சொல்லுகின்றார், பிள்ளை இல்லையே.
சொல்லுகின்றார், இல்லையே.
ஆனால் இந்த நாகலோக பட்டணத்திலே என்ன அம்மா என்று அழைப்பதற்கு ஒரு குழந்தை இல்லையே மன்னா.
ஆமா ஆமா, ஒரு குழந்தை இல்லையே மன்னா, ஒரு பிள்ளை இல்லையே.
அம்மான்னு கூப்பிட ஒரு பிள்ளை இல்லையே. ஆனால் அவன் பார்த்தார் நாகராஜ மன்னன், எம்மா ஏ நாகக்கண்ணி, ஏன் கவலைப்படுத?
ஆமா, நாகராஜ மன்னன், ஏ நாகக்கண்ணி, எதுக்கு நீ கவலை?
பிள்ளை வரம் கொடுக்கிறது உன் கையில இருக்கா என் கையில இருக்கா?
ஆமா, அவர் சொல்லுத பத்தியா ஐயா?
யார் கையில இருக்கு? புள்ள வரம் கொடுக்கிறது உங்க கையில இருக்கா என் கையில இருக்கா?
ஆமா, கிடையாது கிடையாது.
நாமளுக்கும் மேலாக நாமளை படைத்த இறைவன் ஒருவன் இருக்கின்றார் அல்லவா?
ஆமா ஆமா, சிவபெருமான் என்ன
ஆண்டவனாகப்பட்ட ஆதி கடைக்கண்ட சிவபெருமான். அதாவது இந்த செய்தி சேனல் பார்த்திருக்கியம்மா?
என்னய்யா?
செய்தி மேல ஒரு ஆள் வாசிப்பாங்க, கீழே ஒரு அம்மா செய்திகளை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, பார்த்திருக்கியா?
ஆமா, ஆ, பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
இந்த காது இருக்காதவங்களுக்கு புரியணுங்கான்னு சொல்லுவாங்க பாரு.
ஆமா,
அந்த மாதிரி நான் வாயை அசைக்கிறதுக்கு அவர் டப்பிங் கொடுக்காரு.
அவர் அப்படி சொல்லல. ஆமா.
ஆனால் அந்த நாகலோக பட்டணத்திலே நாகராஜ மன்னன் சொல்லி எழுத புலம்புகின்றார்.
அவ என்னையா சொல்லுகின்றார்?
ஆனா பிள்ளை இல்லைன்னு நீ ஏன் கவலைப்படுத?
ஆமா, நீ ஏன் கவலைப்படுற?
நம்மளுக்கு ஆண்டவனுடைய அனுக்கிரகம் இருந்தா கட்டாயம் குழந்தை கிடைக்கும்,
ஆமா, அனுக்கிரகம் இருந்தால். ஆமா, அவர் மேல இருந்து யாரையோ கூப்பிடுதாரியா, குழந்தை கிடைக்கும்.
கட்டாயம் குழந்தை கிடைக்கும். இந்த பகவானே இப்படித்தான், வேணுமென்றாலும் கொடுக்க மாட்டான், வேண்டாம்னாலும் நிறுத்த மாட்டான்.
ஆமா, கொடுக்க மாட்டார், நிறுத்த மாட்டார்.
அப்படிதானே?
நமக்கு தேவையானதை தேவையான நேரத்துல கேட்டா கொடுக்க மாட்டாரு.
கொடுக்க மாட்டாரு,
அதையே வேண்டான்னு வெறுத்து ஒதுங்கி போய் உட்கார்ந்துருப்போம்ல, அப்பதான் கொண்டு வந்து முன்னாடி நீட்டுவார், இவ வாங்குதாளா இல்லையான்னு பாப்போம்.
உட்கார்ந்திருப்பான். ஆனால் நீ கவலைப்படாத, கடவுளோட அருள் இருந்தா கட்டாயம் நாமளுக்கு குழந்தை உண்டு என்று நாகராஜ மன்னன் சொல்லும் போது அவன் பார்த்தால் நாகக்கண்ணி முடியால், மன்னா இனிமேல் உங்களை நம்பி பலன் இல்லை, நீங்க கடவுள் தானே கொடுக்கணும்னு சொல்லுவீங்க, நான் பார்த்துக்கிடுதேன்.
அது மேல ஆசையே இல்லாம போயிருக்கும் நமக்கு. ஆமா, குழந்தை உண்டு. ஆமா, சொல்லும் போது நாகக்கன்னி பெண் கொடியால் மன்னா, கிடையாது கிடையாது. ஆமா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என் கணவா ராஜமன்னா
என் கணவாராச மன்னா,
கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டு தானே குறுக்கெல்லாம் வலிக்கல.
கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் தானே.
ஆனால் அந்த நாகராஜ மன்னன் சொல்லும் போது, எம்மா ஏன் நாகக்கண்ணி, இப்ப என்ன செய்யணுங்க?
ஆமா, சொல்லும் போது ஏன் நாகக்கண்ணி, இப்ப ஏதாவது ஒண்ணு சொல்ல.
நான் கடைசியா உங்ககிட்ட ஒரே ஒரு வரம் கேட்பேன், அந்த வரத்தை நீங்க எனக்கு கொடுக்கல, இனிமேல் உங்களுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
ஆமா, கொடுக்கவில்லை என்றால் அதைத்தான் நானும் கட்டக்கார தம்பி எதிர்பார்த்து வச்சிருக்கோம்.
எதுக்குமா?
இந்த சீசன்ல ஒரு 200 ரூபாய் சம்பளத்தை கூட்டி தரலனா நாங்க ஓனரை மாத்த போகிறோம்.
சரி, நம்ம ஊருக்கு ஒரு மணி நேரம் கூட கூட அடிச்சிருவோம்.
பரவாயில்ல, அடிச்சுட்டு போறது ஒரு மணி நேரம் தானே.
என்னம்மா அதான் சொல்லுவாங்க, காசுல தான் இருக்கு மொத்தமும்.
ஆமா ஆமாய்யா, அம்மனுக்கு நீ சும்மா வளைக்கியா?
அம்மனுக்கு உழைக்கணும்னு நினைக்க வேண்டியதானே? ஆமா, நான் அம்மாவுக்கு சும்மா தான் உழைக்க.
நீர் இன்னைக்கு ஒரு நாள் அப்படி கிடையாது. நாங்க எப்படி கேள்விப்பட்டோம் தெரியுங்களா?
எப்படிம்மா?
ராமர் முருகேசனுக்கு ஒரு நாள் ராத்திரிக்கு 40,000.
பாட்டுக்கு
வில்லு பாட்டுக்கு. அதைத்தாயா நானும் சொல்றேன், வில்லு பாட்டுக்கு ராமர் முருகேசன் ரேட்டு 40,000மா.
40,000 நாங்க கேட்டோம்னா நாங்க கொடையவே அவ்வளவு முடிச்சிருவோம்.
ஆமா.
நீங்க அப்படி ஒண்ணும் வந்து வில்லு கட்ட வேண்டாம்னு என்னைய சொல்லிடுவாங்க.
இல்லையா, குடுக்காங்க வாங்குதாங்க. நீ என்ன அப்படி சொல்லுத?
நான் தான் தாடி மீசையோட இருக்கேன், எனக்கு யார் 40,000 கொடுக்கா?
ஏன் தாடி மீச இருந்தா 40,000 கொடுக்க மாட்டாங்களோ?
தாவணி கட்டிட்டு இருந்தோம்னா இப்ப நான் கேட்ட ரூபாய் உடனே கொடுப்பாங்க.
இந்த இவனை கட்டி விட்டுரு, கட்டி விட்டு உட்கார வச்சிரு, பக்கத்துல உட்கார வச்சிரு.
ஆமா. ஆனால் அது யாருக்கு எங்க என்ன கிடைக்கணுமோ அதாம்மா கிடைக்கும்.
நல்ல கலரா இருக்கான் பாரு பையன்.
அந்த நாகராஜ மன்னன் சொல்லி அழுது புலம்புகின்றார்.
ஆமா
நாகராஜ மன்னன் கிட்ட நாகக்கண்ணி சொல்லுகின்றார்.
சொல்லுகின்றார்.
கடைசியா உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்பேன், அதை நீங்க எனக்கு தராவிட்டால் இந்த இடத்திலேயே உயிரை விட்டுருவேங்க.
ஒன்னே ஒண்ணு கேட்பேன். ஆமா, உயிரை விட்டு விடுவேன்.
அவன் பார்த்தார் நாகராஜ மன்னன், உனக்கு என்னம்மா வேணும், நீ என்கிட்ட கேளு.
நாகராஜ மன்னன், அதை கேளம்மா, நீ உயிரெல்லாம் விட வேண்டாமா.
ஆமா, உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளு என்று நாகங்கண்ணி இடத்திலே நாகராஜ மன்னன் சொன்ன உடனே அவன் பார்த்தால் நாகங்கண்ணி, என் கணவா ராஜமன்னா, நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா?
ஆமா, என்கிட்ட கேளு. சொன்ன உடனே நாகக்கண்ணே, என் கணவா ராசமன்னா.